Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதையெல்லாம் வச்சு புளிச்ச தயிரை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். பச்சை பட்டாணி வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா உரித்து எடுத்து தேவைக்கு என்ன அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது நமக்கு வந்து ஒரே ஒரு தண்ணி, அதாவது ஒரு தண்ணி வச்சு வேக வைக்கும்போது ஒரு கொதியில் நமக்கு வந்துடும். இப்போ அதுக்கான மசாலா, அந்த கிரேவிக்கான மசாலாவை இப்போ நம்ம தயார் பண்ண போகிறோம். அது பார்த்திங்கனாக்கா தேங்காய், வெங்காயம், முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டுருக்கேன். கொத்தமல்லியோட டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுன்றதுனால கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த வறுத்து அரைக்கக்கூடிய மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வெங்காயம் போட்டதுமே அதை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சை வாசம் மட்டும் போனால் போதுமானது, கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். பச்சை வாசம் நமக்கு போனால் போதுமானது. இப்போது அந்த முந்திரியையும் கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு இப்போ நல்லா வதக்கிடுவோம். முந்திரி பருப்பு வந்து அந்த பச்சை தன்மை போயிடட்டும். நல்லா வறுக்கிற ஒரு அந்த கலர் கொஞ்சமாக வந்து மாறும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே இருப்போம். நல்லா வறுத்து முடிச்சது பார்த்திங்கனாக்கா அந்த பச்சை மிளகாய் பார்த்திங்கனாக்கா நிறம் மாறுன்றதை விட அந்த தோல் எல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி பிரிஞ்சு லைட், அந்த க்ரீன் இருக்கிறது லைட் கலருக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வதங்க விடலாம். நல்லா இது வதங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் தேங்காவையும் போட்டுருங்க. பொடியாக நறுக்கி ரொம்ப மெலிசாமல் இளம் பதமாக இருக்கிற தேங்காய் தேங்காவையும் போட்டு தேங்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசம் நமக்கு நிச்சயமாக போகணும். ஏன்னா நம்ம இது குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட போகிறதில்ல. நல்லா பச்சை வாசம் நல்லா போகட்டும். இந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஏற்கனவே அலம்பி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி, அந்த கொத்தமல்லி வந்து கொஞ்சம் கூடுதலாக போடுங்க. எண்ணெயில் போட்ட உடனே கொத்தமல்லி அப்படியே வதங்கி சுண்டி சுருங்கி நின்றுடும். கொத்தமல்லி நீங்கள் எவ்வளோ போட்டாலும் போட்டதாகவே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கொத்தமல்லி வந்து எண்ணெய் அந்த சூட்லேயே வந்து சுருங்கிடும். ஸோ நல்லா வந்து நல்லா சுண்டட்டும். சுண்டதுக்கப்புறம் இந்த கலவைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதுக்கு எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். ஏன்னா ஜாரில் போட்டு நல்லா குழைய அடிக்கணும், அதனால் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அடுத்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா காலிஃப்ளவர் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து வச்சுக்குவோம். அதே போல் இதுக்கு ஈக்குவலண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துட்டுருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்கிற தோலை எல்லாம் நீக்கிட்டு நல்லா பொடியாகவும் ரொம்ப மெலிசாகவும் தடி தடிமனாக இல்லாமல் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணியும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த காலிஃப்ளவரை எடுத்து எண்ணெயில் அப்படியே போட்டு பொரிச்சிடலாங்க. எண்ணெயில் வந்து எண்ணெயிலேயே தான் நம்ம பொரிக்க வர்றோம். நல்லா பொரித்து நல்லா வெந்துடணும். அது வரைக்கும் நல்லா எண்ணெயில் காலிஃப்ளவர் மொத்தத்தையும் பொரிச்சிடலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, சாப்பாட்டுக்கு கூட நல்லாயிருக்கு. பூரி சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அந்த காலிஃப்ளவரை வந்து நல்லா பொரிச்சுன்னு இருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த பொரிச்ச காலிஃப்ளவரை வந்து பத்திரப்படு இன்னொரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், எவ்வளோ மெலிசாக அரிய முடியுமோ மெலிசாக தான் அரிஞ்சிருக்கேன். ரொம்ப மெலிசாக அரிஞ்சால் உடஞ்சிரும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது அந்த என்னது காலிஃப்ளவர் நல்லா ட்ரையாக நமக்கு வந்துருச்சு. இந்த காலிஃப்ளவரை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். நம்ம காலிஃப்ளவரை வந்து நல்லா மசாலா கலவையில் அந்த கிரேவி வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க, பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான சுவையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னம்னாவே நம்ம இப்படி அந்த க அல் ஜல்லி கரண்டியில் இப்படி எடுக்கும்போது வெயிட் லெஸ்ஸாக இருக்கும். வெயிட்டாக இருந்தால் இன்னும் வேகலைன்னு நினச்சிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஜல்லி கரண்டியில் அள்ளும்போது வெயிட்லெஸ்ஸில் இருக்கும். அப்போ நமக்கு நல்லா பொரிஞ்சிருக்கு அப்படின்னு நல்லா தெரியும். ரொம்ப கருக விட வேண்டாம். ஓரளவுக்கு நிறம் மாறினாலே நமக்கு போதுமானது. நிறம் மாறி உருளைக்கிழங்கு வெயிட்லெஸ்க்கு நல்லா சூப்பராக வெந்து நமக்கு வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து இன்னும் அதே பிளேட்டில் எடுத்து பத்திரப்படுத்தலாம் வச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், உருளைக்கிழங்கையும் காலிஃப்ளவரையும் பக்காவாக பொரிச்சு, அதாவது எண்ணெயிலேயே போட்டு பொரித்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஒரு கொரகொரப்பான ஒரு பதத்துக்கு அடித்து எடுத்துட்டு, இப்போ இந்த மசாலா அடிக்கும் போதே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தயிர் வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் மேலே இருக்கும், கால் லிட்டருன்னு வச்சுக்கோங்களேன். தயிரை வந்து அப்படியே கொடுத்து இந்த தயிர் தண்ணி ஊற்றாமல் தயிரை ஊற்றி இந்த மசாலாவை அடிங்க. தண்ணி பயன்படுத்தாமல் தயிரை பயன்படுத்தி மசாலாவை நல்லா மைய விழுத அரைச்சிருவோம். அரைச்சிட்டு இப்போ அதை நம்ம எடுத்து பாருங்கள். கொத்தமல்லி வேறு போட்டிருக்கோம் இல்லையா, லைட்டாக வந்து க்ரீன் கலரில் இருக்கும். சரி பாருங்கள், அருமையான ஒரு தயிர். புளிப்பு ரொம்ப குறைவாக இருக்கட்டும், அதிகமான புளிப்பு இல்லாமல் தயிர் எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த மசாலாவை எடுத்தாச்சு. இப்போ நம்ம இப்போ மொத்தத்தையும் சேர்த்து அருமையான ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், க வாணலியில் எண்ணெயை வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுமே பச்சை பட்டாணி, இது அப்போவே உரிச்சி எடுத்த பட்டாணி ஒரே ஆவியில் வெந்துடும் இல்லையா, அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வந்து இதை வணக்குவோம். நல்லா வணங்கட்டும். இந்த வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை பட்டாணி மூடு, அதாவது எண்ணெயிலே வதங்கிடும். எடுத்து சாப்பிட்டா கூட வெந்த மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் அது டேஸ்ட் குறைவாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கு இப்போ இந்த மசாலா கலவைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து போட்டுருங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா அந்த கருவேப்பிலையோட பச்சை மணம் வர க பச்சை மணம் போகிற மாதிரி நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு இந்த பட்டாணி வேகிற அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே எண்ணெயில் வந்து ஐம்பது சதவீதம் நம்ம வேக விட்டுட்டோம். இருந்தும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டால் தான் அதனுடைய டேஸ்ட் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வைங்க. அந்த பட்டாணி பார்த்திங்கன்னா ஒரே ஆவியில் வந்துடும். ஏன்னா இது பச்சை பட்டாணி, நம்ம காஞ்ச பட்டாணி ஊற வச்சு போடல, பச்சை பட்டாணி உரித்து தான் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கண்டிப்பாக போதுமானது. நல்லா வேக விடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தரமாக பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இந்த பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வந்து கண்டிப்பாக உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் விடுங்க. கொஞ்சம் நேரம் விட்டோம்னாக்கா அந்த பட்டாணியிலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த உப்பு சுவை ஏறிச்சுனாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அந்த மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, தயிர் போட்டு அந்த கலவையை அப்படியே எடுத்து அந்த மசால் அப்படியே எடுத்து கொட்டி நல்லா கலரி விடுங்க. அதே போல் நம்ம வந்து இதுக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி நம்ம, அதாவது எத்தனை பேருக்கு நம்ம இதை பயன்படுத்த போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மிக்சி ஜாரை மட்டும் அலசி அதில் இருக்கிற தண்ணி மட்டும் ஊற்றிட்டேன். இப்போ முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கொதிக்க விடாமல் லைட்டாக அப்படியே வந்து அந்த கொதிக்க கொதிக்க தான் விட்டுருக்கேன். ஏன்னா தயிரோட அந்த புளிப்பு வாசமும் ரொம்ப புளிப்பு இல்லை, ஓரளவுக்கு அந்த தயிரோட பச்சை வாசமும் போகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இதை கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாமே ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். இது அப்படியே எடுத்து இந்த ம மசாலாவில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம், அதாவது அந்த புளிப்பு லைட்டான அந்த புளிப்பு உப்பு எல்லாமே வந்து அதில் மிக்ஸ் ஆகணும். இதில் காலிஃப்ளவர்லேயும் உருளைக்கிழங்குலையும் நம்ம வெறுமனே பொரித்து தானே எடுத்து போட்டிருக்கோம். அதனால் அந்த மசாலாக்கள் ஊறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் இன்னொரு முறை வந்து சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க, கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அருமையான சூப்பரான ஒரு சுவையில் இருக்கும். மிக்சி ஜாரில் நம்ம போட்டு வேகமாக தயிர் அடித்ததுனால அந்த வெண்ணெய் பதத்துக்கு நமக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைமு. சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு அப்படியே மேலாப்பில் தூவுறதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே அலம்பி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இருக்குது. நல்லா கொதிக்க விட்டாச்சு. சால்ட்டு டேஸ்ட்டையும் பார்த்தாச்சு. அவ்வளவு சூப்பராக பாருங்கள், ஒயிட் கலரில் தான் இருக்குது. செம்மையாக கொதித்து அந்த லேசாக வந்து எண்ணெய் பிரியுது. இந்த தருணத்தில் அப்படியே கொத்தமல்லியை போட்டு கொஞ்சம் அப்படியே கலக்கி எடுத்து மூடி எடுத்து வச்சிடலாம். கொத்தமல்லி போட்ட உடனே சிலர் மூட நான் இது பண்ண மாட்டேன், கலக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் கலக்கிட்டு, ஏன்னா கொத்தமல்லி அந்த தண்டோடு போடுறதுனால அந்த தண்டும் கொஞ்சம் அந்த டேஸ்ட் மாறணுன்றதுனால கலக்கிட்டு இதை அப்படியே மூடி போட்டு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ இதுக்கு ஈக்குவலண்ட்டாக என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த கிரேவிக்கு நான் இப்போ நல்லா சுட சுட பிள்ளைங்க இப்போ வருவாங்க இல்லையா, ஈவினிங் வருவாங்க கண்டிப்பாக, அதுக்காக வேண்டி அருமையான ஒரு பூரி செய்ய போகிறேன். வெறும் மைதா மாவு வச்சு தான் செஞ்சுருக்கேன், கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணல.
மைதா மாவு விட்டு நல்லா வந்து பூரியை வந்து தேய்ச்சி ஏற்க ஏற்கனவே திரட்டி எடுத்து வச்சுன்னு இருக்கோம். திரட்டி எடுத்து வச்சுட்டு இருந்த பூரி எடுத்து அப்படி அப்படியே விட்டு பூரியாக எடுத்து வச்சுட்டேங்க. நல்லா சூடு சூடாக சூப்பராக இருக்குது. இப்போது அந்த பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு காயுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பூரி வந்து அந்த புசு புசுன்னு வந்து கிடைக்கும். அந்த பூரியும் ரெடி ஆகிடுச்சி. அருமையான கிரேவி, நல்ல தரமான சுவையில் நிற்கிது. ரொம்ப நேரம் மூடி வச்சுருந்தோம். இப்போ அந்த சுவைகள் எல்லாமே வந்து அந்த வெஜிடபிள் நம்ம போட்டு உருளைக்கிழங்குல காலிஃப்ளவரில் ஏறி இருக்கும்.
ஐயோ சுவாமி.
அவ்வளவு அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் தயிரை வச்சு அருமையான ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். சூப்பரான கிரேவி, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நிறை குறைகளை வந்து எனக்கு கருத்துக்களில் பதிவிடுங்க. என்னோடய குறைகள் ஏதாவது இருந்தாக்க உடனே தெரியப்படுத்துங்க. அதை நிச்சயமாக நான் வந்து மாற்றிக்க முயற்சி பண்ணுவேன். நன்றி. அருமை.